மகர ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மகரத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சந்திராசிரமத்தை முடிச்சுட்டு இந்த வார அமைப்புகள் ஆரம்பிக்குது. ஸோ சந்திராசிரம குழப்பங்கள்லாம் கடந்து போன வாரத்தோடைய முடிவுக்கு வருது. ஸோ இந்த வார அமைப்புகள் மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிம்மதி பெருமூச்சு. வார ஆரம்பத்தில் பாக்கியஸ்தானத்துடன் சந்திரன் தொடர்பு. கிட்டத்தட்ட சந்திரன் வந்து மாரகாதிபதி, அதாவது உங்களை வந்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கக்கூடிய கிரகம். மகர ராசி நபர்களை ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கக்கூடிய கிரகம் சந்திரன். ஸோ அந்த சந்திரன் வந்து 9, 10, 11 இந்த 3 இடத்தோட தான் இந்த வாரம் ஃபுல்லாகவே இருக்க போகுது. அப்போ நெருக்கடி ஒரு மகர ராசி நபர்களுக்கு அவரவர் லெவலுக்கு ஏற்ப ஏதேனும் ஒரு நெருக்கடின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஒரு சில நபர்களுக்கு பண நெருக்கடி இருக்கும், ஒரு சில நபருக்கு பணத்தை வச்சுக்கிட்டு வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நெருக்கடி இருக்கும். சில நபர்கள் பணத்தை காட்ட முடியாது, சில நபர்கள் பணத்தை காட்டியும் வேலைக்கு ஆகாது. இந்த மாதிரி நிறைய வேரியேஷன் இருக்குது. உடல் ரீதியான பிரச்சனைகள் நெருக்கடி இருக்குது. எல்லாம் கரெக்டாக இருக்கும், உடம்பு ஒத்துழைக்காது. ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத ப்ரெஷர்லாம் போட்டு வாட்டி விதைச்சி நைட்டு ஒர்க்கு பகல் ஒர்க்கு போட்டு ஒரு வழியாக்கி மைண்டுக்கு நெருக்கடி. இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி சூழ்நிலைகள் பொதுவாகவே மனிதராக பிறந்தால் நிறைய எல்லாருக்குமே நெருக்கடிங்கிறது இருக்கும். ஸோ இப்போதைக்கு மகர ராசி நபர்களை மட்டும் எடுத்து நம்ம பேசுறதுனால மகர ராசி நபர்களுடைய நெருக்கடி விஷயங்களை இந்த வார அமைப்புகள் சந்திரனே தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு பஞ்சாயத்துகளும் உங்களுக்கு வராது. இதுதான் மெயின் பலன். அவரவர் லெவலுக்கு ஏற்ப மகர ராசி நபர்கள் வயசுக்கு ஏற்ப அந்த நெருக்கடி நிலைமை இல்லை, கழுத்தை பிடிக்கிறது, 4 பேர் கையை பிடிச்சி சேர்த்து கட்டி வச்சிருக்கிறது, ஒன்றும் முண்ட முடியல, முணங்க முடியல, வெளியே வர முடியல, அந்த மாதிரியான நெருக்கடி அமைப்புகள் இருக்காது. 9ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய சந்திரன் வார ஆரம்பத்தில் சில பாக்கியங்களை, சில நன்மைகள் எப்போதோ செய்ததுக்கோ இல்லை ரீசெண்டாக செஞ்சதுக்கோ கடமையை செய் பலனை எதிர்பாராது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆனால் கடமையை செஞ்சதுக்கோ பலன் கிடைக்கும். நீங்கள் செய்த கடமைக்கு எப்போதோ செஞ்சதோ இல்லைன்னா ரீசெண்ட் டேஸில் செஞ்சதுக்கோ வார ஆரம்பத்திலே சில பலன்கள் கிடைக்கும். அடுத்து 10ஓடு தான் கனெக்டு. இப்போ 10ஓட கனெக்ட் வரும்பொழுது அங்கே லாபாதிபதி இருக்குது செவ்வாய். அப்போது என்ன ஆகுனாக்கா கொஞ்சமாக உழைப்பு, கொஞ்சம் உழைப்பு அதிக லாபம். இதுதான் சின்னதாக ஒரு ஆக்டிவேஷன் பண்ணுறது, கொஞ்சமாக உழைப்பு, கொஞ்சமாக மூளையை செலுத்துவது, சேஞ்ச் ஓவர் அப்படிங்கிற மாதிரி.
சின்ன, அதாவது ஒரு சின்ன லெவலில் ஒரு உழைப்பு, ஒரு முயற்சி எடுக்கிறது, அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு இந்த நேரத்தில் காப்பாற்றுவது. ஒரு 10 ரூபா போட்டு 100 ரூபா சம்பாதிக்கக்கூடிய லெவல் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். இது சம்பாதிக்கிறது பணத்தில் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்தையும் வச்சுக்கலாம். அடுத்தது 11ஓட தொடர்பு விருச்சிகத்தோட வார இறுதிங்கிற அமைப்பில். இப்போ 11ஓட தொடர்பு வரும்பொழுது என்ன ஆகுனாக்கா, மாரகாதிபதி நீச அமைப்பில் இருந்தாலும் கிட்டத்தட்ட பெரிய அளவுக்கு வாட்டி வதைக்கக்கூடிய அமைப்புகள் இல்லை. மாறாக ஏதாவது இழப்பு வந்துருமோ அப்படின்னு ஒரு மகர ராசினவங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாயிடுமோ இதாயிடுமோ, நெகட்டிவ் ஆகிடுமோ, ஐயோ என்னாச்சு, காசு வாங்கிட்டு போனான் அதுக்கு காசை திருப்பி கொடுப்பானா, இல்லை வாங்கிட்டு போன பணத்துக்குள்ள பொருளை கொடுப்பானா, வர்றேன்னு சொன்னால் வருவானா, நம்ம போக முடியுமா, டைம் இல்லை, நாள் ஓடிட்டு இருக்கு, வாரம் முடிஞ்சு போச்சு, மாத கடைசி, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு குழப்ப அமைப்புகள் இருக்கும் வார இறுதின்னு வரும்பொழுது. அப்போ சந்திரன் வந்து வீக்காக போய் இருக்கிறதுனால ஒன்றும் பெரிய அளவுக்கு நீங்கள் நினைச்ச மாதிரியான குழப்பங்களே நெகட்டிவாக நடந்துடாது, பாசிட்டிவாக தான் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம்.